அல்லல் போம், வல்வினை போம், அன்னை வயிற்றில் பிறந்த துன்பம் போம், போகா துயரம் போம், அருணை கோபுரத்தில் வீற்றிருக்கும் கணபதியை கை தொழுதக்கால். வணக்கம் நேயர்களே. இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான மண்டப ஓட்டை பற்றி பார்க்க போகிறோம். கபாலம். நாரதர் பூலோகத்துக்கு வந்தார். அந்த கடற்கரை ஓரமாக போய்கிட்டு இருக்கும் பொழுது ஒரு மண்டப ஓடு இருந்துச்சு. அதை எடுத்து அது தலையில் என்ன எழுதியிருக்குன்னு பார்த்தாரு. அவர் இந்த மண்டை ஓட்டுக்கு உரிய ஆள், சிறு வயதில் வறுமையில் இருந்து கடுமையாக வேலை செஞ்சு கஷ்டப்பட்டு கொடூரமான முறையில் கடற்கரை ஓரத்தில் சாவு வரும், அதுக்கப்புறம் அவருக்கு யோகம் அப்படின்னு எழுதியிருந்தது. நாரதர் அந்த தலையை எடுத்துக்கிட்டு, செத்தா பிறகு என்ன யோகம் வேண்டியிருக்கு, இந்த பிரம்மா என்ன இப்படி எழுதி வச்சிருக்கிறாரு அப்படின்னு அந்த கபாலத்தை தூக்கிக்கிட்டு நேராக பிரம்மாட்ட போய் கொடுத்தாரு. என்ன எழுதியிருக்கு பாருங்க அப்படின்னாரு. ஆ, எழுதுனவன் எனக்கு தெரியுமில்ல, உனக்கு உனக்கு தெரியுமா அப்படி சொன்னார். ஆ, வறுமையில் கஷ்டப்பட்டு கடுமையாக உழைச்சி கொடூரமான முறையில் இறந்து அதுக்கு பிறகு யோகம் இருக்குது அப்படின்னு எழுதியிருக்கு, செத்தா பிறகு என் யோகம் அப்படின்னு சொன்னார் நாரதர். உடனே அவர் பிரம்மா என்ன சொன்னார், எத்தனையோ மண்டை ஓடுல என் கைக்கா வருது, நீயும் இதை பார்த்து தூக்கிட்டு வந்திருக்க, உன் கையால் இங்கே வந்து என்னோடய கையில் போட்டுட்ட. அப்போது எல்லா மண்டை ஓடும் இப்படி யோகத்தில் பிறந்திருக்கு, படைச்சவன் நான், எழுதினவன் நான், என் கையிலேயே வந்து விழுந்திருக்கிறதுனால அதுதான் யோகம். அது இப்போ யோகம்னா என்னன்னா அடுத்த பிறவி கிடையாது. நான் தான் எழுதினேன், என் கையிலே வந்ததுனால அடுத்த பிறவி கிடையாது, இதுதான் யோகம் அப்படின்னு சொன்னார். இது பிரம்ம கபாலம் அப்படின்னு பேர், பிரம்ம கபாலம். அதே போல் இன்னும் ஒரு கபாலம், அது துன்பப்படுற கபாலம்.
அதுவும் இப்படித்தான் கடற்கரையில் ஒரு ஜோசியம் சொல்கிறவர், சாதகம் பார்க்குறவர் கடற்கரையில் வந்துக்கிட்டு இருந்தார். அங்கே ஒரு கபாலம் இருந்தது. அதை எடுத்து பார்த்தாரு. அதில் எழுதியிருக்கு, இது செத்தாப்புறமும் நிறையா துன்பத்தை அனுபவிக்க வேண்டியது இருக்குது அப்படின்னு எழுதியிருந்தது. அவருக்கு தெரிஞ்சுக்கிடுச்சு. செத்த பிறகு என்ன துன்பம் அனுபவிக்க போகிறோம் அப்படின்னு, சரி நம்ம ஜோசியம் ரைட்டு தானா, இல்லை நம்ம ஜோசியம் பார்க்க லாய்க்கில்லையா, எதுக்கும் இதை மண்டை கூட தூக்கிட்டு போய் வீட்டில் வச்சு பார்ப்போம், இது என்ன தான் கஷ்டப்படுது அப்படிங்கிறத பார்க்கணும், அப்போ தானே அவர் ஜோசியர் நல்லா கணிக்காருன்னு வரும் அப்படின்னு நினச்சிட்டு மண்டப்போட தூக்கிட்டு போய் வீட்டில் ஒரு ரூமில் பத்திரமா வச்சுட்டாரு. ஒவ்வொரு நாளும் காலையில் எழும்பி எழும்பி கதவை பூட்டிட்டு அதை எடுத்து பார்ப்பார், என்ன துன்பம் என்ன துன்பம்னு இருக்குன்னு சொல்லிட்டு. அப்படியே தான் இருந்தது. ஆனால் இந்த நிகழ்ப்பை ஒரு பொம்பளை பக்கத்தில் பார்த்துக்கிட்டு இருந்துட்டா, உங்கள் வீட்டுக்காரரு டெய்லி அந்த ரூமுக்குள்ளே போகிறாரு, அதில் ஒரு மண்டை ஓடு இருக்குது, அதை தூக்குறாரு வைக்கிறாரு, இப்படியுமா இருக்குது, உங்கள் வீட்டுக்காரருக்கு முன்னாடியே ஒரு மனைவி இருந்திருப்பாளோ என்னவோ, அவ மண்டை ஓடுதானோ என்னவோ, நீயே இப்படி பேத்தனமாக இருக்கியே, டெய்லி காலையில் அவர் அந்த ரூமில் போய் இது பண்ணுறாருன்னு வத்தி வச்சா. உடனே இவள் பார்த்தா, அவர் வெளியே போன உடனே அந்த ரூமை திறந்து மண்டை ஓடை எடுத்து அம்மியில் போட்டு சுக்கு நூறாக ஆக்கிட்டாளாம். அந்நேரம் ஜோசியர் வந்திருக்கிறாரு. அவருக்கு திருப்தி ஆயிடுச்சான். என்ன, அதாவது இறந்தப்புறமும் இவன் கஷ்டப்படுவான்னு போட்டிருந்ததில்ல, அப்போது அவன் மண்டை ஓட தூள் தூளாக ஆக்கியிருக்காள்ல, அப்போ நம்ம சொன்ன ஜோசியம் ரைட்டு அப்படின்னு அவருக்கு சந்தோஷம் வந்துருச்சான். ஆக கபாலம் அப்படிங்கிறது யோக கபாலமாகவும் இருக்கும், இல்லை துன்பப்படுற கபாலமாகவும் இருக்கும். எது எப்படியோ நம்ம போன பிறகு ஒன்றும் தெரியாதில்ல. நன்றி நேயர்களே.